இசைஞானி வீட்டு இளவரசி மறைந்து விட்டார். ஒரு மாபெரும் மேதை வீட்டில் பிறந்தாலும் எந்த தலைக்கணமும் இல்லாத ஒரு நல்ல மனுஷி இந்த மண்ணை விட்டு பிரிந்து விட்டார். தேசிய விருதை தேடி வந்த போதும் அதனால் ஆணவத்தோடு பேசாத அடக்கமாக பேசிய ஒரு பாடகி மறைந்து விட்டார். அதிகம் பேசாமல் அதிர்ந்து பேசாமல் ஒரு பூ மலர்வதைப் போல வாழ்ந்த ஒரு பெண் இந்த பூமி பந்தை விட்டு உதிர்ந்து விட்டார். மிக சிறு வயதிலேயே திக்கெட்டும் திசையெட்டும் இருந்து இசை சத்தம் கேட்டு வளர்ந்த இசைத்தாயின் தவப்புதல்வி இந்த பூமியை விட்டு பிரிந்து விட்டார். பவதாரணி அவரினுடைய முதல் பாடல் ராசையா திரைப்படம்னு எல்லாரும் பொதுவா சொல்வாங்க. ஆனா அதற்கும் முன்பு என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு திரைப்படத்தில் குயிலே குயிலே குயிலக்கா என்ற பாடலின் ஓப்பனிங்கில் வரக்கூடிய குழந்தையின் குரல் பவதாரணியின் குரல். அங்கிருந்தே அவருக்கான அரிச்சுவடி ஆரம்பித்து விட்டது. தற்போது சில ஆண்டுகள் முன்பு வெளிவந்த வெற்றி படமான மாநாட்டில் மெஹர சைலா மெஹர சைலா மாஷா அல்லா என்று கூவிய குயில் தனது சத்தத்தை இன்றோடு நிறுத்தி கொண்டது. காதலுக்கு மரியாதை படத்தில் பவதாரணி குரலில் வரும் பாடலில் எனக்கு பிடித்த சில வரிகள் உண்டு. கைகளில் பொம்மைகள் கொண்டு ஆடுவாள், கண்களை பின்புறம் வந்து மூடுவாள், செல்லம் கொஞ்சி தமிழ் பாடுவாள், தோள்களில் கண்களை மெல்ல மூடுவாள், உறங்கும் பொழுதும் என்னை தேடுவாள், அங்கும் இங்கும் துள்ளி ஓடுவாள், பூவெல்லாம் இவள் போல அழகில்லை, பூங்காற்று இவள் போல சுகமில்லை, இதுபோல சொந்தங்கள் இனி இல்லை, எப்போதும் அன்புக்கு அழிவில்லை, இவள்தானே நம் தேவதை என்று பாடிய இசைஞானி குடும்பத்தின் ஒரு விளக்கு இன்று பூமியில் இருந்து விண்ணுக்கு பறந்திருக்கிறது. மிக சமீபத்துல டீஹைட்ரேஷன், உடலில் நீர்த்தன்மை குறைவாக இருக்கிறது என்று சந்தேகப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது தான் தெரிகிறது, நான்காம் நிலையில புற்றுநோய், ஃபோர்த் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர்ல கிட்டத்தட்ட ஒரு டெர்மினல் ஸ்டேஜ்ல அவங்க இருக்காங்கிறது கண்டறியப்பட்டது. மெலிந்த தேகம், மாறாத புன்னகை, எதையும் தாங்கும் இதயம் கொண்டிருந்த போதும் அதிர்ந்து பேசாத மெல்லிய போக்கு, இத்தோடு இருந்த பவதாரணிக்கு புற்றுநோய் வந்திருப்பதை அந்த குடும்பத்தால் தாங்க முடியவில்லை. ஆனால் அதை குறித்து அவரிடம் தெரியப்படுத்தாமல் மொத்த சோகத்தையும் தாங்களே ஏற்றுக்கொண்டு குழந்தையாக இருந்த பவதாரணியை எப்படி பார்த்து கொண்டார்களோ அப்படியே அந்த பெண்ணை கடைசி நொடி வரை பார்த்து கொண்டது இசைஞானியின் குடும்பம். இலங்கைக்கு பறந்து சென்று மருத்துவம் முடித்து திரும்பி வருவார் என்று பார்த்தவரை மருத்துவமனையினுடைய வாகனத்தில் தான் திருப்பி அழைத்து வந்திருக்கிறார்கள். எத்தனை பெரிய சோகம், எத்தனை பெரிய துன்பம். நாற்பத்தி ஏழு வயது என்பது இந்த பூமி பந்தில் வாழ்கிற சராசரி மனிதனினுடைய ஒரு அரை மைல்கல்லை கூட தாண்டாத ஒரு வயது. இந்த வயதில் இப்படி ஒரு நோயா என்று எல்லோருக்கும் அத்தனை ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கிறது.
பாரதி திரைப்படத்துல மயில் போல பொண்ணு ஒன்று குயில் போல குரல் என்று பாடி தேசிய விருதை தேடி இசைஞானி குடும்பத்திற்கு மேலும் பெருமை சேர்த்தவர். அந்த பாடலை பாடியதற்காக மட்டுமல்ல, பாரதி படத்தில் பாடியதற்காக மட்டுமல்ல, ஒரு பாமர சிறுமி பாடியதைப் போலவே பண்டிதத்தனங்கள் எதுவும் காட்டாது சுட்டித்தனமாய் கச்சிதமாய் பாடியிருப்பார். அதனால்தான் தேசிய விருது அவரது கைகளை அலங்கரித்தது. தன்னுடைய தந்தையின் வெற்றிகளை கொண்டாடிய ஒரு தவப்புதல்வி, தனது அண்ணனை அதிகமாக மேடைகளில் புகழ்ந்த ஒரு தங்கச்சி, தனது தம்பியை எப்போதும் விட்டு தராத அவருடைய வெற்றிகளை தன்னுடைய வெற்றிகளாய் பார்த்து தன்னோடு பிறந்தவன் அல்ல தனக்கே பிறந்தவனாய் தன் தம்பியை உச்சி முகர்ந்த ஒரு சிறந்த அக்கா பவதாரணி. யுவன் சங்கர் ராஜா ஒரு மேடையில் சொல்கிறார், மிக சிறு வயதில் என்னுடைய கையை பிடிச்சு முதல் முறையா பியானோல வச்சு இப்படிதான் வாசிக்கணும்னு என்னை இசைக்கு சமர்ப்பணம் செய்ததே எங்க அக்கா பவாதான் என்று பவதாரணியை குறித்து யுவன் சங்கர் ராஜா சொல்கிறார். ஆனால் ஒருபோதும் நான் தான் இசை கற்றுக் கொடுத்தேன் என்று பவதாரணி ஒருபோதும் சொன்னதே இல்லை. எங்கள் வீட்டின் மூத்த பெண் பிள்ளை, அதனால் இவர்தான் எங்களுடைய செல்ல பிள்ளை என்று அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கச்சிகள் படைசூழ எப்போதும் ஒரு பள்ளிக்கூட கூட்டத்தை போல இருக்கக்கூடிய இசைஞானி குடும்பத்தாரிடம் அத்தனை பேரிடமே அன்பு பாராட்டி யாருடைய மனமும் கோணாமல் நடந்து கொள்ளாமல் வாழ்ந்த ஒரு தனிப்பிறவி பவதாரணி. எத்தனை எத்தனை பாடல்கள், அத்தனை பெரிய சாதனைகள், ஹிட்டுகள் கொடுத்த போதும் வெற்றிக்கான பரபரப்பு போட்டத்தில் இல்லாது எப்போதாவது பூக்கிற குறிஞ்சி பூ போல எப்போதாவது ஒரு பாடல் பாடி அது எப்போதும் நிலைத்திருக்கிற பாடலாக மாற்றி விடுகிற வல்லமை வாய்ந்தவர் பவதாரணி. அவருடைய பூத உடல் இலங்கையிலிருந்து தமிழகம் கொண்டு வரப்பட்டது. சென்னையில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. இங்கிருந்து பண்ணைபுரத்தில் துயில் கொள்ளும் அவர்களுடைய அம்மாவின் கல்லறை அருகிலேயே நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறார் பவதாரணி. மயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்று மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெளியல, மயில் போல பொண்ணு ஒண்ணு கிளி போல பேச்சு ஒண்ணு என்று ஒன்றொன்றாய் பாடிய அந்த குரல் இன்று ஓய்ந்திருக்கிறது, ஓய்வெடுக்கிறது. ஒளியிலே தெரிவது நீ இல்லையா, புத்தம் புதியதோர் பொண்ணு சிலையொன்னு குளிக்குது மஞ்சளிலே, பூவை போல ஓர் சின்ன மேனையும் கலந்தது பூவுக்குள்ளே என்று தேவதையை குறித்து அழகி படத்தில் ஒரு தேவதை போல பாடியிருப்பார் பவதாரணி. என் வீட்டு ஜன்னல் இட்டு ஏன் பார்க்கிற, இளநெஞ்ச தொட்டு தொட்டு நீ தாக்குற, கண்ணாலே பேசாதே கல்யாணம் பேசு என்ற பாடலாக இருக்கட்டும். காற்றில் வரும் கீதமே எங்கள் கண்ணனை அறிவாயா, வருந்தும் உயிருக்கு ஒரு மருந்தாகும், இசை அருந்தும் முகமலரும் அரும்பாகும், இசையின் பயனே இறைவன்தானே, காற்றில் வரும் கீதனே எங்கள் கண்ணனை அறிவாயோ என்று அவர் அன்று பாடினார். இப்போது நாம் கேட்கிறோம், காற்றில் வந்து கொண்டிருக்கும் கீதங்களே எங்கள் கண்மணியை அறிவாயோ. மிக சிறு வயதில் இந்த பூமியில் இருந்து விடுபட்டிருக்கிறார். ஆனால் ஒரு பெரும் வலியில் இருந்து விடுபட்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பவதாரிணியினுடைய பால்ய காலம் எப்படி இருந்தது? ஒரு நேர்காணல்ல பதிவு பண்றாங்க. வார இறுதியில விஜிபி தங்க கடற்கரைக்கு அழைச்சிட்டு போவாங்களாம். அங்கேயும் இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜா ரொம்ப பிஸியா இருப்பாராம். ஒரு அறையில் அவர் இசையமைக்க, மறு அறையில் இவர்கள் காத்திருக்க, எப்போதாவது அரிதாக வருகிற ஓய்வு நேரத்தில் வெளியே வருகிற இளையராஜாவை ஓடிப்போய் கட்டிப்பிடித்துக் கொள்வாராம் பவதாரணி. இவருடைய வளரிளம் பருவம் எப்படி இருந்தது? ஒரு பக்கம் மிருதங்கம் பிராக்டிஸ் செய்யக்கூடிய சகோதரன், இன்னொரு பக்கம் இன்னொரு இசைக்கருவியினுடைய சத்தம். எப்போதும் இந்த இசை சத்தம் கேட்டு இசை சத்தத்தோடு வளர்ந்த மழை சத்தத்தில் மலர்கிற மல்லிகையை போல இசை சத்தத்தில் மலர்ந்தவர் தான் இந்த பவதாரிணி. தன்னுடைய தம்பி யுவன் சங்கர் ராஜா முதல் முறையாக முதல் படத்தில் முதல் பாடல் பாடுகிற போது அந்த கதாநாயகனுக்கு சொல்வதை போல all the best all the best என்று அந்த முதல் வார்த்தைகளை சொன்னவர் பவதாரிணி. கார்த்திக் ராஜா அவர்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு தங்கச்சி, இளையராஜா திருமதி இளையராஜா ஜீவாமா அவர்களுக்கு மிக மிக பிடித்த ஒரு குழந்தை. ஒட்டுமொத்த குடும்பத்திற்காக மட்டுமல்ல, இசை குடும்பம் சினிமா குடும்பத்திற்கும் ஒரு செல்ல பிள்ளையாக வளர்ந்தவர் தான் பவதாரிணி. அவருடைய வாழ்நாளில் ஒரு திரைப்படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமாகினார். ரேவதி அவர்கள் இயக்கிய அந்த திரைப்படம் தமிழ், இந்தி பல மொழிகளில் இசையமைத்திருக்கிறார், பாடியிருக்கிறார். ராஜாங்கம் என்ற பெயரில் ஒரு தனியார் பண்பலையில் அப்பாவின் பாடல்களை குறித்து அதன் இசை நுணுக்கங்களை குறித்து வெளியுலகிற்கு எடுத்துரம்பிய ஒரு ஆர்ஜேவாக இருந்திருக்கிறார். பல முறை அவரை நடிப்பதற்காக பலரும் கேட்டிருக்கிறார்கள். பூவெல்லாம் கேட்டுப்பார் திரைப்படத்தில் பாடுவதைப் போலவே ஒரு கேமியோ செய்திருப்பார். அந்த பாடலை அவர் பாடியதைப் போல நடித்திருக்க மாட்டார், உண்மையிலே பாடித்தான் இருப்பார். இப்போது அவர் இறந்திருக்கிறார். இறந்ததைப் போல அவர் நடிக்கிறாரோ, ஒருவேளை எழுந்து வந்து விடுவாரோ என்று இசை ரசிகர்கள் ஏங்கி தவித்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மீளா துயில் கொள்ளும் அந்த பவதாரிணி தனது தாயாரின் பொற்பாதங்களில் சென்று சேர்ந்திருப்பார். அம்மாவின் பிரிவுக்கு பிறகு யுவன் சங்கர் ராஜா அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தபோது என் அம்மாவே திரும்ப வந்து விட்டார் என்று ஜியாவை தூக்கி உச்சி முகர்ந்த ஒரு பாசமிகு அத்தை பவதாரணி. எப்போதும் இசை சார்ந்த ஏதாவது முயற்சி செய்து கொண்டே இருப்பார். ஒரு மியூசிக் அகாடமி ஆரம்பித்தார். குழந்தைகளுக்கு சாஸ்திரிய கர்நாடக இசையை சொல்லிக் கொடுப்பதில் ஆர்வமாக இருந்தார். மார்கழி மாதந்தோறும் இசை பயிற்சி மேற்கொள்வது அந்த வீட்டினுடைய தலையாய கடமையாக பார்த்து கொண்டார். வருடந்தோறும் கொலுவிற்றிருக்கும் பொம்மைகளுக்கு நடுவே ஒரு பொம்மை போலவே அமர்ந்து கொண்டு அவர் பாடுவார். அந்த நேரத்தில் அம்மன் மட்டுமா கொலுவில் இருக்கும்? இல்லை இல்லை, பவதாரிணியினுடைய குரலும் ஆன்மீகத்தோடு கலந்திருக்கும். இசைஞானியின் இசையில் ரமணரை குறித்து பவதாரணி பாடுகிற பொழுது ஆன்மீகமே அறியாதவர்களின் கண்களில் கூட ஆனந்த கண்ணீர் சுரக்கும். காதல் பாடல்களுக்கு பவதாரிணி தனித்த ஒரு குரலில் பாடுகிற பொழுது காதலே பிடிக்காதவர்களின் மனதிற்குள்ளும் கொஞ்சம் காதல் பிறக்கும். அவருடைய மறைவு நமக்கு சில செய்திகளை சொல்லுது. என்ன?
நல்லதின் அருமை போகும்போதுதான் தெரியும், கெட்டதின் அருமை வரும்போதுதான் தெரியும். எத்தனையோ வேலைப்பளுக்கு நடுவே ஓடிக்கொண்டே இருக்கிறோமே, நம்முடைய உடல்நிலையை சற்று நாம் பேணி பாதுகாக்கிறோமா? இந்த நோய் நொடிகள் கூட ஒரு வகையில வந்து கடவுள் மாதிரி தான். ஏழை பணக்காரன் பேதம் பார்ப்பதில்லை, பெரியவர் சிறியவர் வித்தியாசம் பார்ப்பதில்லை. எப்போது எங்கு யாருக்கு வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் வரக்கூடாத நேரத்தில் வந்துவிடும். இந்த நோய் நொடிகளில் இருந்து நம்ம உடலை நாம் பாதுகாக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். எல்லா துறையிலும் பல்துறை வித்தகராக விளங்கக்கூடியவர்கள் கூட நிச்சயமாக உங்கள் உடல்நிலை குறித்து இன்னும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை, ஒரு விழிப்புணர்வை பவதாரணி என்ற ஒரு பெரும் பாடகி சத்தமில்லாமல் பதிவு செய்து போயிருக்கிறார். அவரினுடைய பிரிவில் வாடக்கூடிய இசைஞானி குடும்பத்தாருக்கும் இசை ரசிகர்களுக்கும் இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் மனதை விட்டு பிரியாத ஒரு யுனிக் வாய்ஸ், தன்னிகர் இல்லா தனித்த குரலை கொண்ட பவதாரணி அவர்களினுடைய நினைவுகளும் இந்த பூமி பந்தில் இசை உள்ளவரை என்றென்றும் ஒலிக்கட்டும். Rest in peace Bhavadharani.